என்ன ராணி அக்கா, ஆனந்தம் பூங்கொடியும் வெளியே போனது மாதிரி இருந்துச்சுக்கா. எங்க போறாவ?
வெளியே போற மாதிரி இருந்துச்சுன்னா வெளியே தான் போவாவ. வெளியே போறவிய கிளம்பி என்ன வீட்டுக்குள்ளே இருப்பாவ. என்ன லட்சு, என்ன கேள்வி இதெல்லாம்? ஒரு பெரிய மனசு கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு.
எம்மா இவ பின்னாடியா நின்னா காணலம்மா. நான் ராணி அக்கா தானே கேக்கேன், உனக்கு எங்க வலிக்குது? நீ ஏன் பதில் சொல்லியா? ஐயோ லட்சுமி விடு. பின்ன பாருங்க அக்கா, நான் உங்ககிட்ட தானக்கா கேட்டேன், அவளுக்கு என்ன, அவ ஏன் பதில் சொல்லியா? போ லட்சுமி, விக்கல இல்லையா இருக்கு, போ போய் தண்ணி குடிச்சிட்டு வா.
தண்ணியெல்லாம் அவிய குடிக்க மாட்டாவ. அவிய மாட்டுல இருந்து டைரக்டா பால் தான் குடிப்பாவ. எனக்கா?
ஏமல நான் சும்மா தான் நிக்கேன், உன்னை சும்மா என்ன நிக்க விட முடியாதா? ஐயோ லட்சுமி, விக்கல் இல்லையா இருக்குமா, போ போய் தண்ணிய குடி.
இருங்க லட்சுமி அக்கா, நீங்க தண்ணியும் குடிக்கண்டா ஒன்றும் குடிக்கண்டா. இப்ப நான் உங்களுக்கு விக்கல் நிறுத்தட்டா? உங்க வயத்துல குத்தட்டா?
ஆமா, ஷாக் ட்ரீட்மெண்ட் தராளாம், உடனே விக்கலன்றா. சொன்னா கேளு லட்சுமி, போ போய் தண்ணிய குடி. ஆ சரிக்கா, தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
எங்க லட்சுக்கு நான் ட்ரீட்மெண்ட் குடிக்கேன்.
நீ இறக்கி விடுனா, இறக்கி விட்டு சொல்லனா, நீ அறிவு கெட்டவளே, இறக்கி விடு நீ.
எப்படிக்கா இப்ப விக்கல் நின்னுச்சா? ரெண்டு உழுப்பு உழுப்புனேன்னு பார்த்துடுங்க, இனி உங்க வாழ்க்கையிலே விக்கல் வராது.
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, இறக்கி விடு சின்ன பொண்ணு. என்ன அவ்வளவு விளையாடவா செய்ய? இறக்கி விடு சின்ன பொண்ணு, பயிர் இல்லையா செய்ய? இறக்கி விடுனா, நீ இறக்கி விடுனா, நே நே நே.
விக்கல் தீர்ந்துச்சா எப்படி?
சின்ன பொண்ணு விடாத. லட்சுமி அக்கா நல்ல விக்கல் போல இருக்கு, நல்ல உழுக்கு. வசதி வந்தே நினைச்சுக்க, ஏதாவது சொல்லிட போறேன். சின்ன பொண்ணு இறக்கி விட நீ. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு விளையாடாத சின்ன பொண்ணு, அவளை இறக்கி விடு.
விக்கல் போச்சா இல்லையான்னு சொல்லுங்களா.
விக்கல் போச்சு போச்சு, இறக்கி விடு, இறக்கி விடு சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. லட்சுமி ஒன்னால லட்சுமி பயிராதனே இறக்கி விட்டுருவா.
எப்படிக்கா விக்கல் சரியாயிடுச்சா எப்படி?
வளர்ந்து கெட்டவளே, கொஞ்சம் கூட மண்டைய புத்திங்கிறது கிடையாதானா? வீட்டுல இருந்து வரும்போது என்ன கிட்னியை கலத்தி வச்சுட்டா வந்தா? ஒரு யோசனை கிடையாதா? லட்சுமி அக்கா, அதுக்கு பேரு கிட்னி இல்ல, கிரைன். கிரைன்னு சொல்லுங்க. அட கோம்பக்கா, கிரைன் இல்ல பிரெயின், ஏதோ ஒண்ணு. கொஞ்சம் கூட புத்தி இல்லாதவா, கிட்னி இல்லாதவா, ஏன் இப்படி பண்ணியா?
உங்களுக்கு சரியாச்சா எப்படி? உண்மையை சொல்லுங்களா. இப்ப நீங்க நல்லா தானே இருக்கிறீங்க?
கொஞ்ச நேரத்துல உலகமே இருண்ட மாதிரி ஆயிப்போச்சு. என்ன துள்ளி விளையாடிய வயசானா எனக்கு? என்ன நல்லா நிக்கியம்மா? பாத்தீங்களா ராணி அக்கா என்னெல்லாம் வேலை பண்ணியாள் நீ?
விடு லட்சுமி. நீங்களும் ராணியை கவலை கிட்ட கிட்ட சேர்ந்து சிரிச்சுட்டு கிடக்குறிய. சின்ன பொண்ணு, ஒரு நாள் ராணியை காலை இப்படி தூக்கிடணும். அம்மா வேண்டாம்மா, விடுங்க. விடு வசந்தி. ஒண்ணும் இல்ல லட்சுமி, விடு. அப்புறம் என் கண்ணு முன்னாடி நிக்காத, பார்த்தாலே எனக்கு கடுப்பா வருது.
சரி விடுங்க, எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு? ஆமா ஒரு உட்காருங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
முக்கியமான விஷயமா? என்ன சின்ன பொண்ணு, என்ன முக்கியமான விஷயம்?
அட உட்காருங்க அக்கா, எல்லார்கிட்டையும் சேர்த்து தான் சொல்லணும். ஆ உட்காருங்க.
ஏன் நின்னுகிட்டு இருந்தா உன் வாயில வார்த்தை வராதா? சொல்றேன்னா சொல்லுனே. முக்கியமான விஷயம் சொல்லிட்டு முக்கிக்கிட்டே இருக்கா, அப்ப நீ சொல்ல மாட்டே அப்படிதானே?
எக்கா போங்கக்கா. ராணிக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஊட்டி கொடைக்கானல் போலான்னு பிளான் போட்டிருக்கக்கா, போவோமா?
எல்லா தடவையும் பிளானை மட்டும் தானே போடுவியே, என்னைக்கு போயிருக்கிறிய இன்னைக்கு போறதுக்கு? வாங்கணும் அப்புறம், நான் ஒன்னும் ஒரு இடத்துக்கு வரல.
என்னக்கா இப்படி சொல்றிய? நம்ம எல்லாம் சேர்ந்து போனதாக்கா நல்லா இருக்கும்.
போ சின்ன பொண்ணு, ஆனந்த் கல்யாணம் முடிஞ்சாங்களே போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டு போகல. சரி அப்ப அரவிந்த் கல்யாணம் விட்டு கல்யாணம் முடிஞ்ச போற போலான்னு சொல்லிட்டு போகல. இப்ப என்ன இது கொடைக்கானல்களை என்னத்துக்கு திடீர்னு? ஏக்கா பிள்ளைகளுக்கெல்லாம் பள்ளியிடத்துக்கு லீவு தானக்கா, போயிட்டு வருவோம்க்கா, ஜாலியா இருக்கும்க்கா. என் வீட்லயும் பிள்ளை எங்கேயாவது கூட்டு போனா கேட்டுட்டு இருக்கியாவ, இவிய வரட்டு கேட்டுட்டு சொல்லியம்மா. ரணிகா நீங்களும் போறீங்களா எப்படி? இவியல்கிட்ட கேட்டுட்டு லட்சுமி, நீயும் உன் வீட்டுல கேளு, வந்தாருன்னா சொல்லு, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரலாம், நல்லா தானே இருக்கா. மறுபடியுமா இவ்வளவு நம்புறிய? பிளான் மட்டும் தான் போடணும், எங்கேயும் போக மாட்டாளுவ. இல்லக்கா, இந்த தடவை முடிவு பண்ணது பண்ணாதான், எல்லாரும் சேர்ந்து போறது கரெக்ட், கண்டிப்பா போறோம்.
எப்படிக்கா நம்ம ஃபேமிலி எல்லாரும் மட்டுமா இல்ல ஊரே சேர்ந்தா?
என்ன பொண்ணு, ஆளு நிறைய சேர்ந்தனா டிக்கெட்டு காசு கம்மியா தானே வரும். வா கீதா புஷ்பாட்ட எல்லாம் போய் கேட்டு பார்ப்போம்.
சரி வாங்க அப்படியே போலாம். செலவுகள்லாம் என்ன பண்ணணும் தான் இனி தெரியலக்கா.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதை என் கொழுந்தனார் இருக்கான்ல அவன் பார்த்துப்பான். எது கொழுந்தனார் பார்த்துப்பானா? இங்க பாருங்க, இங்கதான் உங்க எல்லா செலவையும் பாக்கியம் சொல்லிட்டு போற இடத்துலயும் கொழுந்தனாருன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. ஆ ஆ அப்புறம் நான் வரவே மாட்டேன். புலம்பாம போனேன், சும்மா சொன்னேன். செல்வாக்கு பேர சொன்ன வரைஞ்சுக்கிட்டு தான் வருவா.
ஏக்கா ரெண்டு பேரும் இங்கே இருங்க, கேட்டுட்டு ஓடி வந்துடுயோனா.
ரணிகா எப்படி போறதா எப்படி? வீட்லயும் ஒரு வாட்டி கேப்ப லட்சுமி, எல்லாரும் சரின்னு சொன்னா நம்மளும் போயிட்டு வருவோம். நல்ல ஜாலியா தானே இருக்கான். இதுவரையும் நம்ம எங்கேயும் சேர்ந்து போனது இல்லையா லட்சுமி? ஆ எப்படி போவோமா சொல்லலாம். ஆடு மாடு கோழி எல்லாம் கிடக்கலையாக்கா, அதான் யோசிக்க என்ன பண்ண நீ. உன் வீட்டுக்கார்ட்ட கேட்டு பாரு என்ன சொல்லியாருன்னு பாப்போம். ம் ம் சரிக்கா. இந்த உமாவுக்கு கொஞ்சம் நஞ்சம் கொழுப்பு கிடையாதுக்கா, சரியான திமிரு பிடிச்சவளாக்கா. வீட்டுல போனவள வீடு தேடி வந்தவளை யாராவது அவமானப்படுத்துவாங்களா? கொஞ்சம் கூட புத்தி இல்லாதவா என்ன அவமானப்படுத்திட்டாக்கா? நீ எதுக்கு கீதா அவளோட வீட்டுக்கெல்லாம் போறா? நீ யாரு, உன் மதிப்பு என்ன? என்ன கீதா அது ஒண்ணு தெரியாதா? நீ ஏன் அவங்க வீட்டுல போறா? ஆமாக்கா தெரியாதனமா போயிட்டேன். ச்சே, இந்த செல்வா என்ன இவ்வளவு அவமானப்படுத்தின பிறகு கூட சரி ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு தாக்கா போனேன். வீட்லயே இருக்கிறான். ஒய்ஃப் சொல்றா அவன் வீட்ல இல்ல, நீ அவன் நினைச்சிருந்தா வெளியே வந்து பாத்துருக்கலாம், வரவே இல்லக்கா. பாத்தியா, அவ அவனே உன்னை ஃப்ரெண்டா மதிச்சாம உன்னை பார்த்து ஒளிச்சு ஒளிச்சு ஒதுங்கியானா நீ ஏன் தேடி தேடி போற கீதா? நீ சும்மா ஒதுங்கி இருக்க வேண்டியதானே? நாங்கெல்லாம் படிக்கும்போது அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமாக்கா? என்னைக்கு இந்த உமா அவனோட லைஃப்ல வந்தாலோ அன்னையில இருந்தே அவனோட வாழ்க்கையே தலைகீழா சேஞ்ச் ஆயிடுச்சு. ச்சே, இப்படி பயந்து பயந்து சாப்பிடுறவளை அவளை பார்த்து. என்ன நானும் இருக்கதானக்கா செய்யும். என் வீட்டுக்காரரை பார்த்து நான் என்ன பயப்படவா செய்யும்? நான் செல்வா கிட்ட சகஜமா தான் பேசுறேன். அதே மாதிரி அவன் என்கிட்ட பேசுறதுக்கு என்ன? ம்ம். இதெல்லாம் ஒரு கதைன்னு புலம்பிட்டு இருக்க. ஆமா ஆமா, கரெக்டு தான். என்ன வசந்தி மட்டும் வாராக்கா? கண்டுக்கிடாம இரு. ஓ அப்படியா? மீன் குழம்பா வச்சு அப்புறம்? ஆமாக்கா, மீன் குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. இனி நைட்டுக்குள்ள சமையல் தான் பார்க்கணும் பார்த்துக்கிடுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா எப்படி? நான் எல்லாம் ஒரு மணிக்கு கரெக்டா சாப்பிட்ருவேன் கீதா. எப்பா அதோட லேட்டா சாப்பிட்டோம்னு நினச்சிக்க, பசியே ஒரு மாதிரி எடுத்த மாதிரி கஷ்டமா வயிற்றுக்கு இருக்கேன். அதான் கரெக்டா ஷார்ப்பான டைமுக்கு சாப்பிட்ருவேன். வாங்க வசந்தி அக்கா. அட வா வசந்தி, என்ன திடீர்னு காத்து இந்த பக்கம் வீசுது? கண்டா கூட காணாத மாதிரி போவ, இன்னைக்கு தேடி வந்திருக்கியா? என்ன விஷயமோ? என்ன பாத்திமா, என்ன பாத்து இப்படி சொல்லிட்ட? கண்டா காணாத மாதிரி போவே நீ? நான் என்ன உங்களுக்கு பின்ன சண்டையா என்ன? அப்படியெல்லாம் நான் கிடையாது. ஆ ஆ, அப்படியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பாத்திமாக்கா. வசந்தி அக்கா தான் நம்மள எங்க கண்டாலும் பேசுவாங்க, சிரிப்பாங்க, எடுப்பாங்க. அவங்கள அப்படி சொல்லாதுங்க. பாரு, கீதா கிட்ட கேட்டு என்னை பத்தி தெரிஞ்சுக்க. ம் ம் எதுக்கு இப்படி நிக்கியா? கீதா, உன்னை பார்த்து தான் ஒரு விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன் கீதா. என்னக்கா, என்ன விஷயம் சொல்லுங்கக்கா. வீட்டுக்கு போயிட்டா வரீங்க? ஆமா கீதா, உன்னை தேடி வீட்டுக்கு போனேன். அங்க வீடு பூட்டி கிடந்து. சரி இந்த மரத்து முட்டில இருந்து பேசிட்டு இருக்கிறியான்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நீ இங்க தான் இருக்கா. ஆமா, கீதாவை பார்த்து பேசுறதுக்கு என்ன விஷயம் சொல்லு வசந்தி. அது எல்லாருமா சேர்ந்து கொடைக்கானல் ஊட்டி எல்லாம் போலான்னு முடிவு பண்ணிருக்கோம். எப்படி நீங்களும் வரையலாம்? எப்படி? கொடைக்கானல் ஊட்டியா? இல்லக்கா, நான் வரலக்கா. நானும் வரலம்மா. என் வீட்டுல பச்சை பிள்ளை இருக்கு. பச்சை பிள்ளைய கொண்டு குளிர் பிரதேசத்துக்கு யாராவது போவாங்களா? நான் வரலப்பா. எல்லாரும் ஜாலியா சேர்ந்து போலான்னு நினைக்கும் கீதா. வாயா, நீ வந்தா ஜாலியா இருக்கும் கீதா. யாரெல்லாம் அக்கா? ராணி அக்கா ஃபேமிலி, லட்சுமி அக்கா ஃபேமிலி, சின்ன பொண்ணு ஃபேமிலி, நான் எல்லாருமா சேர்ந்து தான் போறோம். உன் மலம் வரா, நீ வரியா எப்படி? இல்லக்கா, இங்க கூப்பிட்டதே போதும்க்கா, நான் வரலக்கா, நீங்க போயிட்டு வாங்க. அட வா கீதா. இல்லக்கா, இப்பதான் இவங்களுக்கு வேலை கொஞ்சம் செட் ஆயிருக்கு. அந்த நேரம் லீவ் எல்லாம் போட்டா நல்லா இருக்காதுக்கா. நீங்க போயிட்டு வாங்க, நான் எதுவும் நினைக்க மாட்டேன்க்கா. சரி கீதா, நீ வருவான்னு நான் நினைச்சேன். சரி, இன்னொரு டைம் நம்ம எங்கேயாச்சும் சேர்ந்து போலானா? ம் சரிக்கா. ஐயே பாரு, சொல்ல மறந்துட்டேன், செல்வாவும் வாரான். செல்வாவும் வரானா? சரிக்கா, அப்ப அப்போ சேர்ந்து போலாம் நீங்க ஆசைப்படுறீங்க, ஓகே போலாம். ராதகி இவ்வளோ நேரம் வரல வரலன்னு சொன்னா அவ வாயிலிருந்து செல்வான்னு ஒரு வார்த்தை விழுந்ததுதான் உண்டு. பல்லையும் இழிச்சுக்கிட்டு இனி போலான்னு சொல்லியா. ஃபேமிலியா போறாளாம், ஃபேமிலியா. ஏதோ உன் வீட்டுக்காரருக்கு வேலையெல்லாம் இப்பதான் ஜாயின் பண்ணிருக்காருன்னு சொன்னாலே கீதா, அதெல்லாம் லீவு கிடைக்குமா எப்படி? என்னக்கா, செல்வாவோட ஆபீஸ்ல தானே வேலை பாக்குறாங்க, செல்வாவுக்கே லீவு கிடைக்கும் போது இவங்களுக்கு கிடைக்காதா என்ன? <laughs> வரேன்க்கா, போலாம். சரி கீதா, சரி. அப்ப டிக்கெட் எத்தனை எண்ணிக்கணும் இல்லையா, அதுக்கு தான் கேட்டேன். சரி போலாம். ம் சரி வசந்திக்கா. முதல்ல கேட்டதுக்கு வேலை இல்லை சுவாலி இல்லைன்னு சொல்லிட்டு எட்டு க ஒரு கதையும் எதுக்க சொல்லிட்டு இருந்தா. இப்ப பாரு, செல்லுவான்னு ஒரு வார்த்தையை சொன்ன பல்ல இழிச்சுக்கிட்டு வா கேக்கா வா கேக்கான்னு. ம் ம் வாடி வா, இங்க வாங்கின அடி பத்தாதுனே ஊட்டி கொடைக்கானலே வந்து உனக்கு அடி வாங்கினு எழுதி வச்சிருக்கு. வா, செல்வா மட்டமா வரான், உமாவும் தான் வரா, வா. என்ன ஃபாத்திமாக்கா எதுவுமே பேசாம இருக்கீங்க? அது ஒண்ணு இல்லை கீதா, ஊட்டிக்கெல்லாம் போக போறா, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஊட்டில இருந்து வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஊட்டி வர்க்கி வாங்கிட்டு வருவேனாக்கா. ம் சரி கீதா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.